தமிழக மக்களே, தமிழகத்தில் நடக்கின்ற அராஜகத்தை தடுக்க முடியாது என்று நீதிமன்றம் தடுத்த நிலையிலே இனி தமிழகத்திலே வாழ்ந்து பிரயோஜனமில்லை. என்னுடைய கோரிக்கைகளை குறிப்பாக இன்று எங்கெங்கோ ரெய்டுகள் நடத்துகின்றார்கள். ஆனால் ரெய்டு நடத்த வேண்டிய இடங்கள் காவல்துறை அதிகாரிகள் சிஓபி ஜார்ஜ் வீட்டில் தான் நடக்கலை, சசிகலா போயிருக்காத வீட்டில் ராம்மோகன் ராவ் வீட்டிலேருந்து அரசு அதிக அரசு வல்லுநர்களை எடுத்துட்டாங்க. ஆனால் சசிகலா வீட்டுக்கு துணைவேந்தர்களும் மந்திரிகளும் எதுக்காக போகிறாங்கன்னு தெரியல, என்ன பொறுக்க போகிறாங்கன்னு தெரியல. அந்த வீட்டில் சீல் வைக்கல. அது சீல் சீல் வைக்கும் வரை சாகும் வரை உண்ணாவிரதம் தொடங்கிவிட்டேன். இனி என்னை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. என் உயிர் போனாலும் பரவாயில்ல, மக்களுக்காக அது நிலைத்து நிற்கும் என்று தெரிவித்துக் கொண்டு தமிழக மக்கள் வாழ இந்த உயிர் நிச்சயமாக போகாது. அவர்களை கைது செய்யும் வரை விடமாட்டேன் விடமாட்டேன் என்று தெரிவித்துக் கொண்டு என் உண்ணாவிரதத்தை துவக்குகின்றேன். நன்றி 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 நன்றி.